India versus England இன்னைக்கு பாத்தீங்கன்னா மேட்ச் வந்து இன்னைக்கு நடக்க போகுது. பாத்தீங்கன்னா சௌராஷ்டிரா ஸ்டேடியத்துல. இதுல வந்து யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, மீண்டெழுமா இங்கிலாந்து அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இந்திய அணி பாத்தீங்கன்னா அசுர பலத்துல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம பிச்சோட ரிப்போர்ட், அப்புறமேட்டு எவ்வளவு அடிக்க முடியும், ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து யார் பண்ணா ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம பாத்திரலாம். இந்த ஸ்டேடியத்துல பாத்தீங்கன்னா சூப்பராகவே பாத்தீங்கன்னா பவுலிங் போட்டாங்க அப்படின்னா செம்மையாவே எடுக்கும். ஒரு சூப்பரான விஷயத்தையுமே நான் கொண்டு வந்திருக்கேன். muhammadshami வந்து இந்த மேட்ச்ல இருப்பாரு அப்படின்ற ஒரு விஷயமே போயிட்டு இருக்கு. அவர் இருந்தாருன்னா கண்டிப்பா பாத்தீங்கன்னா பவுலிங்க்கு தான் சூப்பராகவே எடுக்கும். ஸ்பேஸ் எல்லாம் தலைவன் வேற லெவல்ல கொண்டு வந்து போடுவாரு. கண்டிப்பா விக்கெட்லாம் கழட்டி தள்ளிடுவாரு அப்படின்னு தான் சொல்லு. சிங்கே இப்ப நல்லா தான் போட்டுட்டு இருக்காரு. ஒரு பத்து விக்கெட்டுக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த சீரியஸ்ல எல்லாத்துலயுமே அவர் எடுத்துட்டு இருக்காரு. அதிகபட்ச விக்கெட்லயுமே பாத்தீங்கன்னா அவருமே இருக்காரு. அதனால வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலமாவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஏன்னா அது வந்து பேட்டிங் பிச்சு, அதனால வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இப்ப ஸ்பின் பிச்சா இருக்கும், லோவஸ்ட் ஸ்கோர் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிச் இருந்துச்சுன்னா நமக்கு இன்ட்ரெஸ்டா இருக்காது. ஒரு இருநூறு ரன்னுக்கு மேல அடிச்சு வந்து அடிச்சு கழட்டினாங்க அப்படின்னா சூப்பராகவே இருக்கும், பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டாவே இருக்கும். நம்ம வந்து நகத்தை கடிச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா நடந்த ரெண்டு டி டுவெண்ட்டியும் பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இழுத்துட்டு போச்சு. யாரு ஜெயிப்பா அப்படின்னு சொல்லிட்டு முடியவே இல்லை. என்னடா இவங்களா அப்படி இங்கிலாந்து ஜெயிச்சிருமா அப்படின்ற மாதிரி இருந்த டயத்துல பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல ஒன் ஹேண்ட்ல பாத்தீங்கன்னா யாராச்சும் ஒருத்தர் காப்பாத்திடுறாங்க. abhisheksharma காப்பாத்தினாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திலக் வர்மாவுமே காப்பாத்திருந்தாரு. இந்த பிச்சில் பாத்தீங்கன்னா வந்து பன்னெண்டு மேட்ச் ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து நடந்த விதங்களை சொல்றேன். லாஸ்டா நடந்த பன்னெண்டு மேட்ச்ல வந்து இந்திய அணி பாத்தீங்கன்னா வந்து எட்டு மேட்ச்ல வந்து ஜெயிச்சிருக்காங்க. நாலு மேட்ச்ல தான் வந்து இங்கிலாந்து அணி ஜெயிச்சிருக்காங்க. அப்படின்னா ரேஷியோ எங்க இருக்கு பாருங்க. அதுல இருந்து பார்க்கும்போது இந்திய அணி கைகள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஓங்கி இருக்கு அப்படின்னு தான் சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து பிச் ரிப்போர்ட், இதுல வந்து ஹையஸ்ட் ஸ்கோர் எவ்வளவு அப்படின்றத நம்ம பார்த்தரலாம். அதாவது பாத்தீங்கன்னா பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்றவங்க வந்து மூணு தடவை வின் பண்ணிருக்காங்க லாஸ்டா நடந்த அஞ்சு மேட்ச்ல. செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா பேட் பண்ணவங்க பாத்தீங்கன்னா ரெண்டு தடவை வந்து வின் பண்ணிருக்காங்க. ஹையஸ்டா பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு இருநூத்தி இருபத்தி எட்டு ரன்னு பாத்தீங்கன்னா இந்த கிரவுண்ட்ல அடிக்கலாம். இருநூறு ரன்னுக்கு மேல அடிக்கலாம். நூத்தம்பது ரன் நூத்தி எண்பது ரன் அடிக்கும் போதே பாத்தீங்கன்னா ஐபிஎல் மாதிரி வேற லெவல்ல சம்பவமா இருக்கு. இருநூத்தி இருபத்தி ரெண்டு ரன் பாத்தீங்கன்னா அடிக்க முடியும். இருநூத்தி இருபத்தி எட்டு ரன்கள் அடிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா வந்து சூப்பரான ஒரு இதா தான் இருக்கும். நம்மளுக்குமே இன்ட்ரெஸ்டா இருக்கும். லோவஸ்டா பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி ஒன்பது ரன் வரைக்கும் அடிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பா பேட்டிங் பிச்சு தான் இது நம்மளுக்கு சொல்லும் போதே தெரியுது. அதனால வந்து சுவாரஸ்யம் கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு தான் சொன்னோம். அதனால பாத்தீங்கன்னா லோவஸ்டா பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா வந்து இங்க வந்து எண்பத்தேழு ரன்னுக்கு பாத்தீங்கன்னா சுருண்டிருக்காங்க. லோவஸ்டே பாத்தீங்கன்னா எண்பத்தேழு ரன் தான். அப்படி இருக்கும்போது நம்ம நாற்பத்தி ஒன்பதாம் ஞாபகம் வருது ஆர்சிபி அடிச்சது, அந்த அளவு கிடையாது. அதனால இது ஒரு பேட்டிங் பிச்சு தான். இந்த சீசனை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா திலக் வர்மா வந்து ஒரு ஐநூத்தி இருபத்தோ இருபத்தி மூணு ரன்கள் அடித்து வந்து முதல் இடத்துல இருக்காரு. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி ஒரு பதினாலு விக்கெட்டோட வந்து விக்கெட் டேக்கிங்ல இருக்காரு. சிங்கு பாத்தீங்கன்னா அவர் ஒரு பத்து விக்கெட் எடுத்துமே இருக்காரு. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது, இந்த மேட்ச் வந்து கண்டிப்பா சுவாரஸ்யமா இருக்கும். ஏன்னா வந்து ஐந்து டி டுவெண்ட்டி தொடர்கள்ல பாத்தீங்கன்னா ரெண்டு இதை வந்து இந்திய அணி ஜெயிச்சுட்டாங்க. இதையும் விட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ரொம்ப மோசமா போயிரும். இங்கிலாந்து அணி வந்து அடுத்த ரெண்டை வின் பண்ணனால வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஆனா நம்ம பயலுக என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கன்னா, இந்த மேட்ச் மட்டும் விட்டுட்டாங்க அப்படின்னா அடுத்து நடக்கிற மேட்ச் வந்து நம்மளுக்கு வந்து ஐயோ இந்த மேட்ச் விட்டுட்டாங்க அப்படின்னு இவங்க ரெண்டு அவங்க ஒன்னு இருக்கும், அடுத்த மேட்ச் வந்து இன்னும் சுவாரஸ்யமா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி மேபி இது வந்து விட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ப்ரெடிக்ஷன் அடிப்படையில இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்ல யாரெல்லாம் கலக்குவாங்க அப்படின்னா நம்ம சொல்லவே தேவையில்லை. நிதிஷ்குமார் ரெட்டியா இருக்கட்டும், நம்ம அபிஷேக் சர்மாவா இருக்கட்டும், திலக் வர்மா, இவங்க எல்லாம் செம்ம ஃபார்ம்ல இருக்காங்க. இன்னும் சூரியகுமார் யாதவா இருக்கட்டும், மத்தவங்க எல்லாம் ஃபார்முக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கேப்டனா இருந்துகிட்டு ரன்களை அவ்வளவா அடிக்க மாட்டேங்கிறாரு. அப்புறமேட்டு hardikpandya ஒரு சில விக்கெட்கள் எடுக்கிறாரு. இன்னும் அவர் பேட்ல கொஞ்சம் பட மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. இந்த கிரவுண்ட்ல வந்து பேட்டிங் பிச்சு தான், ஆனா அவருக்கு பவுலிங்லேயே நல்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், பேட்டிங்ல நல்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆனா அவருமே விளையாடணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்ல யார் அதிக ரன் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ஜாஸ் பட்லர் தான் அவங்க டீம்ல அடிச்சிட்டு இருக்காரு, மத்த யாருமே அடிக்க மாட்டேங்கிறாங்க. வேற ஒரு பிளேயர், அதாவது ஹாரி ப்ரூக்கா இருக்கட்டும், வேற ஒரு பிளேயர் வந்து அடிச்சா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிற பிளேயரை வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.